இன்றைக்கி வீட்டிலேயே இப்போ புரோட்டா மிச்சம் இருந்துச்சு, அதை வந்து முட்டை புரோட்டா எப்படி செய்யலாம்னு இப்போ பார்க்க வாங்க. புரோட்டாலாம் நல்லா பிச்சு பிச்சு போட்டுருங்க. இந்த ஒரு பேனில் வந்து எண்ணெயை வச்சுட்டு எண்ணெய் காஞ்சிச்சுன்னா கொஞ்சம் சோம்பு போட்டுருங்க. என்ன சோம்பு போதுமா?
போதும்.
அதோட கொஞ்சம் சேர்த்து கருவேப்பிலையை போட்டு அதோட சேர்த்து ஒரு கொஞ்சம் வெங்காயம் தக்காளி
ஃபஸ்ட்டு வெங்காயம் போடுவா, தக்காளி போடுவா.
அப்படியா வெங்காயம் தக்காளிலாம் போட்டு கொஞ்சம் வதக்கிட்டே இருங்க. வதக்கின தக்காளி வெங்காயம் பொன்னிறமாகிற வரைக்கும் வதக்கிட்டே இருக்கணும். ம் அதோட இதான் ம் பரோட்டா போட்டுற வேண்டிய
மறுபடியும் கொஞ்சம் மட்டும் அடுப்பை குறைச்சிட்டு கொஞ்சம் பிடிச்சிருங்க.
தே தேவையான அளவு சிக்கன் பவுடர் சேர்த்துங்க. இன்னும் கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்துங்க. இது இது கொஞ்சம் சில்லி பவுடர் காரத்துக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்குங்க. பழையபடி மறுபடியும் கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
நல்லா வதங்கினதுக்கப்புறம் முட்டையை போடணும். நன்கு வதங்கினதுக்கப்புறம்
இவ்வளோ நேரம் ஓடிக்கிட்டு இருக்கு. வெங்காயம் தக்காளி நல்லா நல்லா இப்போ வதங்கினதுக்கப்புறம் ஒரு முட்டையை உடைச்சி அதில் நடுவில் ஊற்றுறோம். அடுத்த முட்டையை எடுத்து உடைக்கிறோம்.
முட்டையை உடக்க கொஞ்சம் நேரம் முடியும்.
என்ன அது மாதிரி பரமக்குடிக்காரனுக்கு வந்த சோதனை, முட்டையே உடைக்க முடியலையே.
முட்டைக்குள்ள கொஞ்சம் இருக்கும்.
அப்படியே முட்டையை உடைச்சி விட்டு நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும்.
நான் கம்பி எடுத்து பிடிச்சிக்கிறேங்க.
அடுப்பை ஃபுல்லு வச்சிருக்காங்க. சிம்மில் வச்சுருந்தீங்கன்னா வேகாது லேட்டாகும். இப்ப அந்த பாதி வேக்காட்லயே இதை எடுத்து கொட்டுங்க.
அப்படியே புரோட்டாவை அதில் பிச்சு போட்டுறோம்.
இப்ப நம்மளால எவ்வளவு முடியுமோ அவ்வளோ ரொம்ப
பேனு பேனை சிறுசாக்கணும். அப்புறம் கொஞ்சம் சால்னா எடுத்து ஊற்றணும். மாங்கு மாங்கு மாங்குன்னு குத்தணும்.
அடுப்பு இருக்காங்க. அடுப்பு கொஞ்ச நாள்
அடுப்ப
அடுப்பு கொஞ்ச நாளைக்கு இருக்கட்டும். நாலரை நிமிஷம் ஆயிடுச்சு. அஞ்சு நிமிஷத்துல முடிச்சிடலாம்.
ஆமாம், போதும் போதும் இதோட
சால்னா ஊற்றி லாஸ்ட்டாக கொத்தமல்லி தூவி இறக்கிட்டேன். ஒரே ஒரு கரண்டி சால்னா.
ஆ சால்னா ஊற்றி கொஞ்ச நேரம் கிண்டணும்.
அஞ்சு நிமிஷம் நான் நிப்பாட்டி
ம்
கரண்டி எடுத்து ரெடி வைங்க.
கடைசியாக இந்த கொத்தமல்லியை தூவி இறக்கி பரிமாறினீங்கன்னா டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும்.
நல்லா இருக்கும். இன்னைக்கு ஒரு புடி
காமிச்சிருவா.
நினைக்கிறேன். இதான் இதான் தோசை வைக்கணும்.